அரசு ஊழியர்கள் போராட்டங்களில் ஈடுபட விதிக்கப்பட்ட தடையை மேலும் நான்கு வார காலம் நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த போராட்டங்களுக்கு தடை விதிக்க கோரி திருச்செந்தூரைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்யன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனு கடந்த சில வாரங்களுக்கு முன் விசாரணைக்கு வந்தபோது அரசு ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பு செய்து போராட்டம் மறியல் நடத்த தடை விதிக்கப்பட்டது. இந்த வழக்கு நேற்று மீண்டும் நீதிபதிகள் நிஷாபானு ஸ்ரீமதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரப்பட்டது. இதைத் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு செய்து போராட்டம் மறியல் உள்ளிட்ட போராட்டம் நடத்த விதிக்கப்பட்ட தடையை மேலும் நான்கு வாரங்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டனர். மேலும் மனுதாரர் மனு குறித்து தமிழக அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.
தனது வெப்சீரிஸ் வீடியோக்கள் திருடப்பட்டு விட்டதாக கூறி நடிகை சோனா சென்னை வடபழனியில் உள்ள பெப்சி அலுவலக வளாகத்தில் தர்ணாவில் ஈடுபட்ட காட்சி இது. தமிழ் படங்களில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கவர்ச்சி வேடங்களில் நடித்து வந்த நடிகை சோனா ஸ்மோக் என்ற பெயரில் வெப்சீரிஸ் ஒன்றை தயாரித்து இயக்கினார். இந்த சீரிஸ் இதுவரை வெளியாகாமல் உள்ள நிலையில் அதன் ஹார்ட் டிஸ்குகள் திருடப்பட்டு விட்டதாகவும் மேலாளர் சங்கர் என்பவரே காரணம் என்றும் நடிகை சோனா குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
எதுக்கு பெப்சில இருந்து எல்லா யூனியனும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சாகணும், ஓகேங்களா? ஏன்னா என்ன எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ல, டெக்னீஷியன்ஸ்க்கு அவ்வளோ பேருக்கு பேமெண்ட் போல, ஆனா அது கூட கண்டுக்காம எதுக்கு ச- சங்கரை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க? எனக்கு அவ்வளோ அவர் அவ்வளோ பெரிய ஆளான்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு என் ஹார்ட் டிஸ்க் வந்தாகணும்.
தனது ப்ராஜெக்ட் வீடியோவை எடுத்து வைத்துக் கொண்டு சிலர் தர மறுப்பதாகவும் இதுபற்றி பெப்சி அலுவலகத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தினமும் தர்ணாவில் ஈடுபட இருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார்.
தனது சொந்த கட்சியிலேயே ஹெச் ராஜாவை யாரும் கண்டுகொள்வதில்லை என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசியிருந்த பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆணவ படுகொலைக்கு திருமாவளவன், சுப வீரபாண்டியன் போன்றோர் காரணம் என குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள திருமாவளவன் பாஜகவிலேயே ஹெச் ராஜாவை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் கவனத்தை ஈர்க்க அவர் பேசுவதாக விமர்சித்தார்.
ஏற்கனவே சொன்னதைப் போல எச் ராஜா அவர்களுடைய பேச்சை யாரும் இங்கே பொருட்படுத்துவதில்லை. சொல்லப்போனால் பிஜேபியிலேயே அவரை யாரும் கண்டுகொள்வதில்லை என்பதுதான் உண்மை. அவ்வப்போது இதுபோல ஏதாவது கவன ஈர்ப்புக்காக அவர் பேசுகிறார். இவருடைய கூற்றை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இதேபோல ஆரணியில் செய்தியாளர்களிடம் பேசிய சுப வீரபாண்டியன் ஹெச் ராஜாவின் பேச்சை கேட்டு என்னையே அறியாமல் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்றார்.
ஹெச் ராஜா போன்றவர்கள் ஏதோ ஒரு விரக்தியில் பேசுகிறார்கள் என்றுதான் கருதுகிறேன். ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிற போது அதற்கான காரணங்களை, சான்றுகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். கருத்தியல் ரீதியாக பேச வேண்டும்.
தன் மீது அன்பு உள்ளதால் தான் ஹெச் ராஜா அனைத்து இடங்களிலும் தம்மை குறித்து பேசி வருவதாகவும் அது தமக்கு ஒரு விளம்பரம்தான் என்றும் தெரிவித்தார்.